ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வந்து வாலிப பிள்ளைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வாலிப பிள்ளைகள் பார்த்திங்கன்னா, ஆண் குழந்தைகளாகட்டும் பெண் குழந்தைகளாகட்டும், முக்கியமாக ஆண் குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா, ஆண் பிள்ளைகள் பார்த்திங்கன்னா, வாலிப பிள்ளைகள் பார்த்திங்கன்னா, ஒரு எப்போ பார்த்தாலுமே பார்த்திங்கன்னா மற்றவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காகவே இருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக அங்கங்கே போகிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா கேம் விளையாடிக்கிட்டு இருக்கிறது. வீட்டில் வந்து ஒரு தாய் தகப்பன் கூட மனசு விட்டு எதையுமே பேச மாட்டாங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த ஃபோனில் வந்து கேம் விளையாடிக்கிட்டு, ஏதாவது நல்லது சொன்னால் கூட பெற்றவங்க மேலே கோவப்படுவாங்க. இது பண்ணாதப்பா, அதை பண்ணாதப்பா, இப்படி பண்ணாதப்பா, படிப்பா, கேமில் வந்து போவாத, கேம் விளையாடாத, ஏதோ ஒரு நேரம் நம்ம கேம் விளையாடுறோமா, மறு நேரம் வந்து வீட்டில் பெற்றவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அடுத்து வந்து பெற்றவங்களுடைய கஷ்டங்களை வந்து அந்த பிள்ளைங்க வந்து என்றைக்கு வந்து அதுங்க வந்து என்றைக்கு பார்க்க போகுதுங்கன்னு தெரியல. ஒரு சில பிள்ளைங்க பெற்றவங்க கண் கண்ணு முன்னாலே அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பே இல்லாமல் அந்த பிள்ளைங்க என்ன பண்ணும், ஒரு படிப்பில் கவனம் செலுத்தாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு கடன் வாங்கி படிக்க வைப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அந்த அதில் வந்து ஒரு படிப்பில் ஒரு நாட்டமே இருக்காது. அது வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, அப்படியே அவங்க வந்து கஷ்டத்தை சொன்னால் கூட, ஏன் என்னை பெற்றுக்கிட்டீங்க, இவ்வளோ கஷ்டப்படுற நீங்கள் எதுக்கு என்னை பெற்றுக்கிட்டீங்கன்னு அடுத்த வார்த்தை அந்த வார்த்தை அவங்க கேட்பாங்க. எத்தனை பேர் வீட்டில் அதை கேட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு சிலர் வீட்டில் அதை கேட்பாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் இப்போவே அந்த கஷ்டத்தை, அப்பா அம்மா படுற கஷ்டத்தை இப்போயே நீங்கள் பார்த்து அதை வளர்ந்தாதான் வந்து அதை க நம்ம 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 எதிர்கொள்ள போகிற அந்த ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில கஷ்டங்கள்லாம் நம்மளை வந்து அதை தாங்கிக்கிட்டு போகிற வேண்டிய, தாங்கிக்கிட்டு அதை கடந்து செல்ல வேண்டிய தைரியம் நமக்கு வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா சிறு வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பெற்றவங்களுடைய விருப்பம் இல்லாமல் அவங்க போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் வர சின்ன சின்ன சண்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அவங்களுக்கு வந்து அதை கடந்து செல்ல முடியாமல் ஒரு மன அழுத்தத்துக்கு உட்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூசைட் வரைக்கும் போயிடுற ஒரு நிலைமையாயிடுது. ஏன்னா அது வந்து அந்த பக்குவம் இல்லை அவங்களுக்கு. அதனால தான் பெற்றவங்க வந்து தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி சொல்லி பிள்ளைங்களுக்கு வளர்ப்பாங்க. நான் இப்படிலாம் கஷ்டப்பட்டேன்ப்பா, இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் நான் அப்படி ஆனேன், இப்படி நான் வந்தேன், இந்த நிலைமைக்கு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை கூட சில பேர் என்ன பண்ண சொல்லுவாங்க தெரியுமா, ஆமாம் பெரிய கஷ்டப்பட்டீங்க, ஆமாம் எப்போ பார்த்தாலும் உங்கள் நீங்கள் பட்ட கஷ்டத்தையே சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்கு என்ன இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்றனால நாங்களும் கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கஷ்டப்பட்ட நான் அவங்க நான் அவங்க பட்ட கஷ்டத்தை உங்கள் மேலே திணிக்கலை, இப்படிலாம் கஷ்டப்பட்டு நான் வந்தேன்ப்பா அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சிக்காமல் ஒரு சில டைமில் நம்ம வந்து அதை கஷ்டப்ப அந்த கஷ்டத்தை காது கொடுத்து கூட நம்ம கேட்க மாட்டோம். வந்து எப்பயுமே சரி, பெற்றவங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய கஷ்டங்களில் நம்ம பங்கு போட்டுக்கலனாலும் பரவாயில்ல, ஏன்னா அவங்க இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நினச்சி நம்ம படிக்கணும். ஏன்னா நம்ம அடுத்த கட்டம் எதுக்கு படிக்க வைக்கிறாங்க, நம்ம பிள்ளை ஒரு நல்ல படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும், நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளை படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய கஷ்டத்தை மறைச்சிட்டு சில தாய் தகப்பன்மார்கள் பார்த்தீங்கன்னா அவங்க படுற கஷ்டத்தை சொல்லிக்கவே மாட்டாங்க.
சொல்லிக்காமலே வந்து பிள்ளைங்கள வளர்ப்பாங்க. நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்க சொன்னால் அதுங்க வந்து ம மன ரீதியான பாதிப்புக்குள்ளாயிடும். வேணாம், நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டும், நம்ம பிள்ளைய நம்ம சந்தோஷமாக வளர்ப்போம், வசதியாக வளர்ப்போன்ட்டு அந்த கஷ்டத்தை அவங்க சொல்லிக்கவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை செய்கிறவங்க ஒரு அம்மா, அவங்களுக்கு வந்து வந்து அவங்கன்னா ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்களாம். அவங்களுக்கு மூணு பிள்ளைங்களாம். அவங்க காலேஜ் படிக்கிறாங்க. மூணு பிள்ளைங்களுமே காலேஜ் படிக்க வச்சுருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து மிலிட்ரி மேனா, அவர் வந்து மிலிட்ரி மேனாக இருக்கார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே என்ன குடும்ப பிரச்சனையா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த அம்மா தான் வந்து அந்த வீட்டில் வந்து வேலை பார்த்து கக்கூஸ் முதற்கொண்டு கழுவி விட்டு அவங்க வந்து அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சுட்டேன், படிச்சுட்டு மூணு பிள்ளைங்களும் படிச்சுட்டாங்க. என்னால் முடிஞ்சது படிப்பு மட்டும்தாம்மா கொடுக்க முடியும், என்னால் அவ்வளோதான் முடியும், படிக்க வச்சுட்டேன். அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க போயிடணும், அதுதான். மற்றபடி நான் வந்து அவங்கள, ஏன்னா எந்த வித இது நம்ம அம்மா நம்ம செய்ய செய்யலையே அப்படின்னு சொல்லக்கூடாது. தான் நான் வந்து இங்கே வந்து கக்கூஸ் கழுவி என் பிள்ளைங்களை நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அம்மாவுக்கு மூணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்களாம். அந்த மூணு ஆப்ரேஷனோடையே வந்து அவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க, படிக்க வைக்கிறாங்க. அவங்க நினச்சிருந்துருக்கலாம் அந்த பிள்ளைங்களை ஒரு வேலைக்கு அனுப்பணும்னு நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதுங்க படித்து அதுங்க நல்ல வேலைக்கு போய் அப்புறமா என்னை பார்த்துக்கிட்டா போதும், என்னை பார்த்துக்குங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு நம்பிக்கையை மட்டும் கொடுத்துருங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க அப்பா அம்மா, அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க. அப்பாமே அப்பாவே பொறுப்பு இல்லாமல் போனாலும் அந்த அம்மா படிக்க வைக்கிறாங்க இல்லையா, படிக்க வச்சுருக்காங்க இல்லையா. அவங்கள கடைசியில் வந்து நான் இருக்கேன், நான் எந்த எந்த சூழ்நிலையும் நான் இருக்கேன், நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நீங்கள் என் கூட தான் இருக்கணும், நான் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பேன், நீங்கள் வந்து எனக்கு துணையாக இருக்கணும், கடைசி வரைக்கும் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் ஒரு தாய்க்கு வந்து ஒரு பிள்ளை கொடுத்துட்டா போதுங்க. அவங்க எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் தாண்டி வந்துடுவாங்க. அதை விட்டுட்டு வந்து உங்களை யார் கஷ்டப்பட சொன்னா, உங்களை யார் உங்கள் வாழ்க்கையை விட சொன்னா, உங்களை யார் அப்படி இருக்க சொன்னா, உங்களை யார் இப்படி இருக்க சொன்னா, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இருங்க போங்க அப்படின்னு மட்டும் தாய் தகப்பனை பார்த்து சொல்லிடாதீங்க. அந்த வார்த்தை அவங்களால பொறுத்துக்க முடியாது. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேங்க. இதில் ஏதாவது தப்பு இருந்தால் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.